U T K channel சார்பாக உலகத்தமிழரின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன்.
எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். இந்த நாள் வாழ்வின் இனிய நாள். உலகிற்கு ஒரு சூரியன், இந்த உலக மக்களுக்கு நமது தலைவர் அண்ணாச்சி அவர்கள். ஒரே ஒரு சூரியன் போதுமா, ஒரு சந்திரன் வேண்டாமா? அதுபோல அமர்ந்திருக்கிற அம்மா அவர்கள். சூரியனும் சந்திரனும் மட்டுமல்ல, செவ்வாய் கிரகமாக தளபதி அவர்கள். என்ன செவ்வாய் கிரகம், அழகு தேவதையாக வெளியாக அவருடைய துணைவியாக. மற்றும் இரண்டும் மேலான பெருமக்களே, என்னதான் சந்திரன் இருந்தாலும் சூரியன் இருந்தாலும் அதை இயக்குகின்ற இயக்கமாக விளங்குகிற சக்தியாக விளங்குகிற எனதருமை பெருமக்களே, இன்னைக்கு தொண்டை சரியா இல்லை, கொஞ்சம் ரொம்ப நேரம் பேசல, ரெண்டு நிமிஷம் பேசிக்கலாம். அதாவது நான் காரில் முதல்ல கீழே வந்து இறங்கினேன். இந்த அரங்கிற்கு மேலே ஏறி வந்தேன். வந்தோடனே பார்த்தா மைக்ல ஒரு அம்மையார் பேசுறாங்க, எல்லாம் ஓடுங்க ஓடுங்க ஓடுங்கன்னு. என்னன்னு பார்த்தா அங்க எல்லாம் ஒரு விளையாட்டு, பெண்களுக்கான விளையாட்டு. அதுல நிறைய வெற்றி பெற்றாங்க. முடிச்சோடனே இந்த இடத்துல ஒரு பெரிய குத்து விளக்கு, அழகான குத்து விளக்கு. ஆனா அதை விட அழகாக பெண்கள், அழகா ஒரு கண்ணு ஏன் ரெண்டு கண்ணு போதலை இன்னைக்கு எல்லாரையும் பார்க்கறதுக்கு. அங்க பார்த்தா நான் எத்தனையோ அலங்காரங்களை பார்த்திருக்கிறேன். பூ வைக்கிறாங்க, ஒருத்தவங்க வந்து அது மேல வந்து ரோஜா இதழ்களை வைத்தாங்க. அந்த அளவிற்கு அண்ணாச்சி அவர்களிடம் அவர்களுக்கு மரியாதையும் அன்பும் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகிறது. அங்க பின்னாடி பார்த்தா உயிர், இந்த உயிர் உடல். இன்னைக்கு நாங்க படிச்சுட்டு ஒரு சின்ன கிராமத்துல இருந்து உங்க முன்னாடி வந்து நிக்கிறோம்னா அதற்கெல்லாம் காரணமாக இருந்த ஐயா காமராசர் அவர்கள். ஒரு மகளிர் தின விழாவிலே காமராசரை முன்னிலைப்படுத்தி உணர்வுகளை தூண்டிவிட்ட அண்ணாச்சிக்கு பாராட்டுக்கள், பாராட்டுக்கள், அரங்கு நிறைந்த பாராட்டுக்கள். அடுத்ததா எத்தனையோ கோடீஸ்வரர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் பனை விதைகளை கோடி கோடியாக விதைத்த முதல் செம்மலை, அதாவது எல்லாருக்கும் பணம் நிறைய இருக்கும், மனம் நிறைய இருக்காது. ஆனால் அண்ணாச்சி அவர்களுடைய மனம் இருக்கிறதே, அந்த ஒரு கோடி பனை விதைகளை விதைத்தவர்கள் அனைவரையுமே வந்து அவர் வந்து பாராட்டினார். அதற்கு அதற்கு நன்றி, நன்றி. இன்னும் ஒன்னே ஒன்று சொல்லணும், எப்பவுமே எங்க போனாலும் ஒரு ஆசிரியருக்கு ஒரு கதை சொல்லணும். ஒரே குட்டியாக சொல்லிக்கலாமா? Yes sir no?
ஒரு காட்டுல ஒரு கல்யாண ரிசப்ஷன் நடக்குது. யாரும் பேர் ஆண்கள் கோச்சிக்க கூடாது, இது ஒரு நகைச்சுவை கதை தான். ஒரு காட்டுல ஒரு கல்யாண ரிசப்ஷன் நடக்குது. பெரிய புலி, புலியோட ரிசப்ஷன். எல்லா விலங்குகளும் வந்திருக்கு. யானை வருது, முதல்ல வருது, எல்லாமே இந்த புலியை பார்த்துட்டு பயந்துகிட்டு போய் ஒரு கையை கூட கொடுக்காம தள்ளி நின்று போட்டோ எடுத்துட்டு போயிடுச்சு. ஒரே ஒரு பூனை என்ன பண்ணுச்சு, வேகமா போய் ஷேக்கெல்லாம் கொடுத்துட்டு பக்கத்துல நின்னுச்சு. இந்த புலிக்கு ஒரே கோபம், என்னடா பெரிய யானையே வந்து நம்மகிட்ட பயப்படுது, இந்த பூனை பயப்படலன்னு என்ன அப்படின்னுச்சு. அப்ப சொல்லிச்சு அந்த பூனை, கல்யாணம் வரைக்கும் நானும் புலியாத்தான் இருந்தேன்னு ஓடி போயிடுச்சான். ஆனா இன்னைக்கு என்னுடைய தாத்தாவும் பாட்டியும், என் பாட்டி வெளியில போனதே கிடையாது. என் தாத்தா மட்டும்தான் கோட்லாம் போட்டு இந்த வாக்கிங் ஸ்டிக் வச்சுலாம் போனாரு. என்னுடைய அம்மாவும் அப்பா காலத்துல எங்க அப்பா முன்னாடி போவாரு, எங்க அம்மா குழந்தைய தூக்கிட்டு பின்னாடி போனாங்க. என்னுடைய காலகட்டத்துல நானும் என்னுடைய கணவரும் ஆளுக்கு ஒரு குழந்தைய தூக்கிட்டு சமமா போனோம். இன்னைக்கு என்னுடைய மகளோட காலகட்டத்துல என் மாப்பிள்ள ஒரு கையில குழந்தை, இன்னொரு பக்கம் என் பொண்ணோட ஹேண்ட்பேக். நிஜமா இல்லையா? உண்மையை சொல்லுகிறேன். ஆனால் என்னதான் இருந்தாலும் எல்லாம் சொன்னாங்க, எல்லாரும் வந்தோடனே எழுந்து நிற்கும் போது வந்து கேட்டாங்க. நான் தான் சொன்னேன், தலைவருக்கும் தலைவர் அம்மா தான். நமது இனத்தை பொறுத்த வரைக்கும் எங்க போனாலும் மீனாட்சி ஆட்சி தான். எந்த ஒரு கடையில போனா கூட அங்க ஆணும் பெண்ணுமாக இணைந்து வாழ்கின்ற ஒரு சமுதாயம். நேரம் கருதி இந்த மாதிரி பெண்களை மேலே ஏற்றி, ஒரு காலகட்டத்துல படிச்சது கிடையாது. பெண்கள் வந்து ஆசிரியர் வேலைக்கு போனாலும் படிச்சாலும் சாணி அடித்த காலம் போய் எல்லாம் என் அம்மாலாம் வந்து படிக்கல, மூணாம் கிளாஸ் தான் சொன்னாங்க எல்லாரும். பெண்கள் படித்ததால் தான் இப்படி வந்தார்கள். நிச்சயமாக இல்லை, ஆண்களுடைய மனநிலை உயர்வாக இருக்கிறதால் தான் இங்கு உட்கார வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த மகளிர் தின விழாவில் சாதனை பெண்மணி என்று என்னுடைய அம்மா சொல்லுவோம், மூணாம் கிளாஸ் படிச்சவங்க தயிர் கூட எடுத்துட்டு வருவாங்க அம்மா ஒருத்தவங்க. அதுல ஒரு தயிரை ஒரு கையில இப்படி வச்சு என் வீட்டு அந்த புழக்கடையில ஒரு கோடு போடுவாங்க. அப்படி கணக்கு பண்ணி அரசாண்ட காலம். கல்வி மட்டுமல்ல, நமது தமிழ் பண்பாடு என்ன தெரியுமா? பெண்களை முன்னாடி நிறுத்தி ஆண்கள் பின்னால் நிற்பதற்கல்ல, பிற்போக்குத்தனம் அல்ல. அப்படி செய்யும் பொழுது எங்களுடைய உணர்வுகளும் உள்ளமும் உங்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம் அல்லவா? அதுதான் உண்மையான வெற்றி. பெண்கள் சிறந்து வாழ வேண்டும். இன்று மகிழ்ச்சி என்பது உள்ளங்களிலே இருக்க வேண்டும் என்றால் நீ பெரியாளு நான் பெரியாளு அப்படிலாம் இல்லாம ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்த இந்த மகளிர் தின விழா இவ்வளவு சிறப்பாக ஒரு கல்யாணம் பண்ற மாதிரி இருக்கு அண்ணாச்சி. கட்டாயம் உங்களுக்கு வார்த்தைகளால் நன்றி சொல்வதற்கு எங்களுக்கு வாழ்நாள் போதாது. நீங்கள் நூறாண்டு நூறாண்டு பல நூறாண்டு வாழ்ந்து இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று வாழ்த்தி நன்றி கூறி விடுகிறேன். நன்றி.